நடிகர் தனுஷ் கொஞ்ச காலமாகவே நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு வராரு. பிரச்சனையின் உச்சகட்டமாக தனுஷ் வந்து தனுஷே கிடையாது, தனுஷ் எங்களுடைய மகன், கஸ்தூரி ராஜா மகன் கிடையாதுன்னு மதுரை சேர்ந்த ஒரு தம்பதியினர் வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கு தனுஷை மருத்துவ பரிசோதனை செய்கிற அளவிற்கு கொண்டு போய் சேர்த்தது. கடைசியாக மருத்துவ பரிசோதனையில் தனுஷ் வந்து லேசர் சிகிச்சையின் மூலமாக அவருடைய அங்க அடையாளங்களெல்லாம் மறைச்சிருக்காருன்னு ஒரு தகவல் ஒன்று வெளிவந்துச்சு. இதனால் தனுஷ் குடும்பமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருந்தாங்க. தற்பொழுது இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர முடிவு ஒன்று கிடைச்சிருக்கு. அதாவது அந்த மதுரையை சேர்ந்த தம்பதியினரோட மகன் போலீஸில் வந்து சரணடைஞ்சிருக்காரு. நான் தான் அவங்களுடைய மகன்னு அவர் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. எதனால் அவங்கள விட்டு பிரிஞ்சாருன்ற காரணத்தையும் அங்கே வந்து தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலம் தனுஷுக்கு வந்த இந்த பெரிய பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்திருக்கு. ஆனால் இப்போ எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, இந்த வழக்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து கோர்ட்டுக்கு வருது. அந்த சமயத்தில் மதுரை சேர்ந்த அந்த தம்பதியினர் வந்து தற்போது வந்து இருக்கிற அந்த நபர் என்னோட மகன் அல்ல, தனுஷு தான் என்னோட உண்மையான மகன்னு சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க வழக்கு தொடரும் போதே தனுஷ் வந்து அறுபதாயிரம் ரூபாய் வந்து ஜீவனாம்சமாக எங்களுக்கு தரணும்னு வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. இப்போ வந்து இருக்கிற மகன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கிறாரு. இந்த காரணத்தினால அவர் என்னோட மகன் இல்லை, தனுஷு தான் என்னோட மகன் சொல்லுவாங்களான்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. எல்லாமே இருபத்தி ஏழாம் தேதி வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.